வணக்கம், நான் Dr. Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அம்மா, இந்த திரி போடுறதுல ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு மாதிரி திரி போட்டா அதீத நற்பலன்கள் வரும்னு சொல்றாங்களேம்மா, என்னென்ன மாதிரி திரி, என்னென்ன மாதிரி பலன்கள் வரும், என்னென்ன கடவுளுக்கு என்னென்ன வேண்டுதலுக்கு என்னென்ன மாதிரி திரி போடலாம், இது வந்து நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. அதுக்கு வந்து பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரியுற மாதிரி நான் பதில் சொல்றேன். பொதுவா வந்து பாருங்க, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. ஆக நம்மளுக்கு வந்து பொருள் நல்லா வேணும், வீட்டுல வந்து பாருங்க மகாலட்சுமி கடாட்சம் இருக்கணும், பெருத்த தனப்பிராப்தி வேணும், அதிர்ஷ்டமும் செல்வாக்கும் சொல்வாக்கும் எனக்கு வேணுங்க, எங்க குடும்பத்துல காசு பணம் நிம்மதி சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் நிறைச்சு இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பாருங்க மகாலட்சுமி தாயார வழிபாடு பண்ணும். மகாலட்சுமி தாயார வழிபாடு பண்றதுக்கு எத்தனையோ பதிவுகள் நான் கொடுத்திருக்கேன், இதே சேனல்லே திருப்பி நான் கொடுக்குறேன், சரிங்களா? இப்ப மகாலட்சுமி தாயார வழிபாடு பண்றோம் அப்படின்னா அவளுக்கு அதி அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா தாமரை தண்டு திரிங்க. அந்த தாமரை தண்டு திரிய போட்டு நம்ம விளக்கேத்தி அம்பிகை, அதாவது தாயார, அம்பால மகாலட்சுமி தாயார நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா இது அம்பிகை வழிபாடும் பண்றது உண்டு, சரஸ்வதி வழிபாடும் பண்றது உண்டு. ஆனா இதுல மகாலட்சுமி தாயார நம்ம தாமரை தண்டு திரி போட்டு நெய் விளக்கேத்தி வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது அதனோட பலன்கள் அலாதி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து ஊழ்வினை கர்மதோஷம் அப்படின்றது இருக்கு. அந்த ஊழ்வினை கர்மதோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு திரி எது அப்படின்னா தாமரை தண்டு திரி. ஆக தாமரை தண்டு திரி போட்டு ஏத்திக்கலாம், சரிங்களா? இப்ப பஞ்சு திரி, இப்ப இலவம் பஞ்சு திரி போட்டு மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாமா? இலவம் பஞ்சு திரி போட்டு எல்லா கடவுளையும் வழிபாடு பண்ணலாம். இந்த இலவம் பஞ்சு திரி போட்டு நம்ம வழிபாடு பண்றோம். ஆகையின் அதுல என்ன எண்ணெங்க ஊத்தலாம்? அதுல வந்து பாருங்க எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய் ஊத்தலாம், ஆமணக்கு எண்ணெய் அது ஊத்தலாம், அதுக்கும் மேல நெய் போட்டு நீங்க வந்து வழிபாடு பண்ணலாம். இதே ஈசனுக்கு ஏத்துறீங்க அப்படின்னா இழுப்பெண்ணெய் ஏத்தலாம். அம்பிகை, அதாவது அம்பிகையை உக்ர தெய்வமா கும்பிடுறீங்க, காளியா, தாராவா, பகலாமுக்கியா, தூமாவதியா, சின்னவஸ்தாவா, சோடசி, மாதங்கி, புவனேஸ்வரி இப்படி கும்பிடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேப்ப எண்ணெய் ஊத்தலாம். நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு பண்றீங்க, எப்படி வழிபாடு பண்றீங்க, என்ன கோரிக்கைக்காக வழிபாடு பண்றீங்க, அதை பொறுத்து எண்ணெயும் திரியும் மாறுங்க. ஆக பொதுவா வந்து பாருங்க பஞ்சு திரி அப்படின்றது தெய்வ குற்றம் அப்படின்றது இல்லாம போகும், பித்ரு சாபம் அப்படின்றது இல்லாம போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நீங்க எப்படி வழிபாடு பண்றீங்களோ அப்படி. அதுக்கப்புறம் சாதாரணமா நம்ம கிராமங்கள்ல இப்ப நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க பாட்டி எல்லாம் வெள்ளை துணி எடுப்பாங்க, அதை பன்னீர்ல நினைச்சு வந்து பாத்தீங்கன்னா காய வச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்னதா கட் பண்ணி இந்த தொடையில திரிச்சு எடுத்துப்பாங்க. அந்த திரிச்சு எடுத்து எள்ளெண்ணெய் போட்டு ஏத்துறது உண்டு. இந்த மாதிரி இன்றைய காலகட்டத்துல நிறைய பேர் அதை செய்யறாங்க. இது வந்து எதனோட அடையாளம் அப்படின்னு சுபிக்ஷம், குடும்பத்துல நல்ல சுபிக்ஷமா இருக்கணும், நாங்க சந்தோஷமா இருக்கணும். இதுக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த வெள்ளை துணி திரி போட்டு ஏத்துறது. இதுல வந்து பாருங்க, இப்ப நம்ம இந்த பூஜை சாமான்கள் விற்கிற கடைகள்ல போனோம் அப்படின்னா சிவப்பு துணி, சிவப்பு கலர் வந்து திரி வச்சிருக்காங்க இல்லைங்களா? அந்த சிவப்பு துணியை போட்டு நம்ம நிமிட்டியும் செஞ்சுக்கலாம். திரியாவே இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரெடிமேடா அவைலபிளா இருக்கு. அதாவது டைரக்டா அப்படியே திரி வாங்கிட்டு வந்து நம்ம போட்டு ஏத்திக்கலாம். அது அந்த சிவப்பு திரி எதுக்குமா வச்சிருக்காங்க அப்படின்றது நிறைய பேருக்கு சந்தேகமா இருக்கு. பொதுவா அந்த சிவப்பு திரி பாத்தீங்கன்னா நம்ம அம்பிகை வழிபாட்டுக்கு ஏத்தது, முருக வழிபாட்டுக்கு ஏத்தது. முக்கியமா சுய ஜாதகத்துல செவ்வாயை பாக்கணுமா. செவ்வாய் வந்து பெருசா நல்லா இல்ல, அவரு தோஷம் அடைஞ்சிருக்காரு, அதனால எங்களுக்கு வந்து பாருங்க கல்யாணம் நடக்கல, திருமணம் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா கால தாமதம் ஆயிடுச்சு, வயது முதிர்வு, பொண்ணுக்கு வந்து பாருங்க 38 வயசாகுதுங்க, இன்னும் வரன் கூடி வரல, அந்த மாதிரி எத்தனை பேர் சொல்றவங்க இருக்காங்க இல்லைங்களாம்மா. அப்ப ஆண்களுக்கு ஏறக்குறைய 44 வயசாயிடுச்சுங்க, அவன் அப்படியே நின்னுடுவானா தெரியல, கல்யாணமே ஆக மாட்டேங்குது, இப்படி எத்தனை பெத்தவங்க வந்து புலம்புறாங்க. அந்த மாதிரி ஒரு ஜாதகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் அவங்க சுய ஜாதகத்துல இது வந்து பாருங்க அந்த மாதிரி விஷயங்கள் சனி சரியில்லைனாலும் அவங்க வந்து அந்த மாதிரி நடக்கும். அதே மாதிரி ராகு கேது பெருசா சரியில்லைனாலும் நடக்கும். சுய ஜாதகத்துல செவ்வாய் பெருசா சரியில்லை, அதனால திருமணத்துல தாமதம், திருமணத்துல தடங்கள் அப்படின்னு இருந்தா அந்த சிகப்பு திரி போட்டு ஏத்துறதுமா. அதே மாதிரி செவ்வாய் சரியில்லை, அதனால வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பேரு அப்படின்றது இல்ல, குழந்தை பேருல தாமதம் ஆகுது, வைத்தியம் பண்ணிட்டே இருக்கும் பலிதம் ஆக மாட்டேங்குதுமா, இது வரைக்கும் குழந்தை இல்லம்மா, கல்யாணம் 20 வருஷம் ஆகுதுமா, 25 வருஷம் ஆகுது, இப்படி நிறைய பேர் சொல்றாங்க இல்லைங்களாமா. இதுக்கு சுய ஜாதகத்துல செவ்வாய் பெருசா சரியா இல்ல அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சிகப்பு திரி போட்டு நம்ம வழிபாடு பண்றது அப்படின்றது இருக்குமா. இது வீட்டுல வழிபாடு பண்றோம் அப்படின்னு போது சிவப்பு கலர் திரி போட்டு நம்ம வந்து பாருங்க எள்ளெண்ணெய் ஊத்தி முருகனோட போட்டோ வச்சு நம்ம வந்து வழிபாடு பண்றது அப்படின்றது இருக்கு. கோயில்ல போறோம் அப்படின்னா முருகனுக்கு அந்த சிவப்பு திரி போட்டு நெய் விளக்கு ஏத்திட்டு வழிபாடு பண்றது இருக்கு. அதுக்கும் மேல செவ்வாய் பகவானுக்கு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தோரம்பருப்பு தீபம் ஏத்தி அது சிகப்பு கலர் துணியில தோரம்பருப்பு போட்டு அதுல ஒரு சிவப்பு இந்த திரிய போட்டு சிவப்பு கலர் நூல் போட்டு கட்டி எள்ளெண்ணெய் ஊத்தி ஏத்துற வழிபாடும் இருக்கு. அதுக்கு அந்த சிவப்பு கலர் தெரியுமா, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்க மஞ்ச திரி போடுவாங்க. இப்ப கடைகள்ல மஞ்ச திரி விக்குது. அந்த மஞ்ச திரி எதுக்குமா அப்படின்னா சுய ஜாதகத்துல குரு பகவான் சரியில்லை. இப்ப வந்து பாருங்க விருச்சிகத்துக்கு உதாரணத்துக்கு சொல்றேன், விருச்சிகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம குருவா வர்றாரு. அப்ப அவரை வந்து பிரீத்தி பண்றதுக்கு இந்த மஞ்ச திரி, மஞ்ச அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பொன்னன், முழு சுபர், இயற்கை சுபர், தேவகுரு, பிரகஸ்பதி அப்படின்னு அவரை பலவாரா சொல்லுவாங்க. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரு சுய ஜாதகத்துல சரியில்லை, இல்ல இப்ப கோச்சார பிரகாரம் சரியில்லை, அவரை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா இந்த மஞ்சத்திரி போட்டு நம்ம வந்து பாருங்க எள்ளெண்ணெய் ஊத்தி விளக்கேத்துறது ஒரு வழிபாடு இருக்கு. மூக்கடலை வந்து மூட்டை கட்டி மஞ்சள் கலர் துணியில மூட்டை கட்டி அதுல ஒரு மஞ்சள் கலர் வந்து திரிய சொருகி நம்ம வந்து பாத்தீங்கன்னா எள்ளெண்ணெய் போட்டு விளக்கேத்துற விஷயம் ஒண்ணு இருக்கு. அதுக்கு அவருக்கு வந்து பாருங்க மூக்கடலையை ஊற வச்சு வெள்ளை மூக்கடலையை ஊற வச்சு மாலையா கோத்து வழிபாடு பண்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆக இத்தனை விஷயத்துக்கு மஞ்சள் திரி அப்படின்னு சொல்லாமா. அதுக்கப்புறம் வந்து பாருங்க வாழைத்தண்டு திரி. இந்த வாழைத்தண்டு திரியும் கடைகள்ல நிறைய விற்கும். அது எதுக்கு அப்படின்னா நம்ம பித்ரு சாபம். பொதுவா ஒருத்தவங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு வருதுன்னா மூணு தாம்மா. ஒண்ணு பூர்வ ஜென்ம கர்ம தோஷம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆபிச்சார தோஷம், செய்வினையினால ஏற்படக்கூடிய தோஷம், இன்னொன்னு பித்ரு சாபம், பித்ரு தோஷம் அப்படிம்பாங்க. நம் முன்னோர்களை நம்ம சரிவர வழிபடாதது, முன்னோர்களோட கஷ்டத்தை நம்ம வாங்கிக்கிறது, முன்னோர்கள் வந்து தண்ணி தாகத்தினால சாப்பாடு இல்லாம அலையிறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு பித்ரு சாபம் வரும். அது நீங்கிறதுக்கு வாழைத்தண்டு திரி வச்சு வழிபாடு பண்றது. அதாவது வாழைத்தண்டு திரி போட்டு எள்ளெண்ணெய் போட்டு நம்ம விளக்கேத்தி நம்ம பித்ருக்களை வழிபாடு பண்றது. இது அமாவாசை அன்றைய நாள்கள்ல வந்து பாத்தீங்கன்னா முன்னோர்களோட படத்தை வச்சு இந்த மாதிரி திரி போட்டு அவங்களுக்கு படையல் வச்சு வழிபாடு பண்ணி காகத்துக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் நம்ம சாப்பிடுறது அப்படின்றது நம்மளுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும். பித்ரு சாபம் பித்ரு தோஷம் அப்படின்றது இல்லாம போகுமா. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும் இந்த வெள்ளெருக்கன் திரி. இப்போ வந்து பாருங்க நிறைய பேர் இந்த வெள்ளெருக்கன் திரியை போட்டு வந்து வழிபாடு பண்றாங்களே, இது எதுக்கு அப்படின்னா பொதுவாவே விநாயகரை வெள்ளெருக்கன் திரி போட்டு வழிபாடு பண்றது இருக்குமா. அதே மாதிரி வீட்டுல துர்சக்திகள் நடமாட்டம் இருக்கு அப்படின்னு இந்த வெள்ளெருக்கன் திரி போட்டு வழிபாடு பண்றது, பேய் விரட்டி திரி போட்டு வழிபாடு பண்றது, அதுல வேப்பெண்ணெய் ஊத்தி வழிபாடு பண்றது, இதெல்லாம் வந்து பாருங்க வீட்டுல துர்சக்திகள், துர் ஆத்மாக்கள், பேய்கள் நடமாட்டம் இருக்கு, தீய சக்திகள் நடமாட்டம் இருக்கு அப்படின்னா இதெல்லாம் வழிபாடு பண்ணலாமா. இன்னும் வந்து பாருங்க எத்தனையோ திரிகள் இருக்கதான் செய்து, அதை இன்னொரு பதிவுல நான் திரும்பி சொல்றேன். ஆக இந்த பதிவு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.